ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் ஐம்பத்தி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான். இவை எம்மி ராமானுசன் செய்யும் அற்புதமே. பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான். இவை எம்மி ராமானுசன் செய்யும் அற்புதமே. அறுசமயங்கள் பதைப்ப பார்த்தான். ஆறு சமயங்களும் திடுகி திடுகிட்டு திசைகட்டு போகும்படியாக பார்த்தான், அவைகள் அழியும்படியாக பார்த்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். You you saw to that these religions are not there, these philosophies are no no longer there அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். என்ன அர்த்தம்? பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப, அறுசமயங்கள் பதைக்கும்படி பார்த்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு, இந்த உலகத்தை முழுவதும் போத்தினான். எதனால்? தன்னுடைய புகழினால். உலகம் முழுவதும் புகழ் பெற்றவன்கிறத அவர் இப்படி மாதிரி சொல்கிறார். இந்த உலகத்தை தன்னுடைய புகழினால் போத்தினான். அப்புறம் புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து, ரொம்ப கீழ்த்தரமான ஆசாமினா எனக்குள்ளே புகுந்தான். புன்மையினேன் இடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை, என்னுடைய இருவினைகளையும் தீர்த்தான். இருவினைகள்லாம் ரொம்ப பெரிய வினைகள், ரொம்ப கஷ்டமான வினைகள் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை இருக்கின்ற வரி வினைகள், வரப்போகிற பாவங்கள் எல்லாம் வினைனா பாவம்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அவைகளெல்லாம் தீர்த்தான். புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து, அவ்வாறு செய்து தீர்த்து விட்டு என்ன பண்ணான்? அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான். என்னை பெருமாளுடைய செம்மையான திருவடிகள் அவ அவற்றோடு சேர்த்து விட்டான். சேர்த்தான், அதில் நினைக்கும்படியாக செய்து விட்டான். இவை எம் ராமானுசன் செய்யும் அற்புதமே. இவைகளெல்லாம் ராமானுசர் செய்த அற்புதங்கள், லீலைகள், மிராக்கிள்ஸ் அப்படின்லாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். பாசனம் படிச்சுடலாமா? பார்த்தான் அறுசமயங்கள் பதைப்ப இப்பார் முழுதும் போர்த்தான் புகழ் கொண்டு புன்மையினேன் கிடைத்தான் புகுந்து தீர்த்தான் இருவினை தீர்த்து அரங்கன் செய்ய தாளிணையோடு ஆர்த்தான். இவை எம்மிராமானுஜன் செய்யும் அற்புதமே. திருவரங்கனுடைய திருவடிகளோடு என்னை இணைத்தான் அப்படின்னு சொல்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.